Hi friends, welcome to Trending samayal. இப்போ செம சூப்பரான ஒரு பிஸ்கெட் பார்க்கலாங்களா? அதாவது நம்ம வந்து நம்ம பேக்கரி கூட போக வேண்டாம். ஆனால் முட்டை கிட்ட எதுவுமே ஊற்றலை. அது ஊற்றாதையே நம்ம வந்து நம்ம வந்து கோதுமை மாவை வச்சு ஒரு பிஸ்கெட் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப வலிமை வலிமையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் எப்படி இது இதே நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள். இது எப்படி செய்யலாம்னு சொல்லி இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஈவினிங் வந்து ஒரு குழந்தைகளுக்கு பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் பிஸ்கட் செய்யலாங்களா? இந்த கோதுமை மாவில் வச்சு ஒரு பிஸ்கெட்டு சூப்பர் செம சூப்பராக சுவையாக வாய்க்கு ருசியாக இருக்கும். நம்ம வந்து பட்டர் பிஸ்கெட் மாதிரியே இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பிஸ்கெட் வந்து இப்போ எக்லெஸ்ஸு எதுவுமே கிடையாது. நம்ம முட்டை கிட்ட எதுவுமே ஊற்ற போகிறதில்ல. ஆனால் அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்களா? அதுக்கு என்ன பொருள் வேணும்னா, இப்போ வந்து நான் ஒரே ஒரே ஒரு கப்பு மாவு, இது டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கும், கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவை வந்து ஒரு கப்பில் நம்ம வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ அந்த கப்லேயே வந்து ஒரு அரை கப்பு, ஒரு கால் கப்பு இருக்கும். அந்த கால் கப்பில் வந்து நம்ம வந்து ரவையை போட்டுக்கலாம். பிஸ்கெட்டுக்கு எப்பயுமே வந்து கொஞ்சம் சு இது நம்ம சுகரை விட வந்து உப்பு போட்டால் தாங்க டேஸ்ட்டு கொடுக்கும். அது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து இப்போ வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது நம்ம அப்படியே பிசைஞ்சிக்கலாம். நெய் ஊற்றது நம்ம அப்படியே பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள அப்படியே கட்டிகள் எதுவுமே இல்லாதபடிக்கு நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சு, கட்டிகள் எல்லாம் பிசைஞ்சாச்சு. இதில் வந்து ஒரு கால் கப்பு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை இதை இதில் போட்டுருங்க. நான் நீங்கள் வெள்ளை சர்க்கரை எடுத்தாலும் பரவாயில்ல, நான் அது இது உங்கள் இஷ்டம் தான். இல்லாத பட்சத்தில் நாட்டு சர்க்கரை எடுத்துங்க, இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை போட்டுங்க. இது எதுக்கு நான் போடுறேன்னா, சுகர் பேஷண்ட் யாராவது இருந்துச்சுன்னா இது சாப்பிட முடியாது இல்லைங்களா இந்த பிஸ்கெட்டு. அதனால் வந்து நான் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். அதனால் வந்து அவங்களும் சாப்பிடலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம், எங்கள் பிள்ளைங்களும் சாப்பிடலாம். அதனால் இந்த நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து அதெல்லாம் வே அதெல்லாம் வேண்டாம் எனக்கு நல்லா இல்லைன்னு சொன்னாலும் நீங்கள் வெள்ளை சர்க்கரை எடுத்துங்க. இதில் வந்து அப்படியே வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. போட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு மில்க்கு, அவ்வளோதான், போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா நல்லா நம்ம வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா பிசைஞ்சாச்சு, நல்லா அழகாக பிசைஞ்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ நம்ம கையில் கொஞ்சோண்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எடுத்து உருண்டை அதை பாருங்க இப்படி பண்ணுங்க. இப்படி பண்ணிவிட்டு கையில் வச்சு இதை பாருங்க இப்படி பண்ணுங்க, உரு உருட்டிக்கிட்டே பண்ணுங்க.
இதை பாருங்க, இப்படி பண்ணிட்டோமா? இப்படி பண்ணிவிட்டு நல்லா உருட்டிக்குங்க. பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இப்படி இப்படி பண்ணுங்க. இப்படி கையால் இப்படி பண்ணிவிடுங்க. இப்படி பண்ணிங்கன்னா கரெக்டாக இதை பாருங்க, பாட்டு இதாக வருதுங்களா? அப்படியே ரவுண்டு ரவுண்ட் ஷேப்பாக வரணும். நம்ம சை நம்மளுடைய இஷ்டங்க. நீங்கள் எந்த ஷேப்பு வேணால், ஓவல் ஷேப்பு, டைமண்ட் ஷேப்பு, எந்த வேணால் பண்ணிக்கலாம். அதில் வந்து நம்ம வந்து இந்த இந்த கத்தி இருக்குது இல்லைங்களா, இது நைஃப் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த பாருங்கள், இப்படி இந்த பாருங்கள், நம்ம வந்து ஷா இது பேக்கரியில் இருக்கிற மாதிரி இருக்கும். இதை பாருங்கள், இப்படி வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம இது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்து இதை இந்த மாதிரி பார்க்குறது, கட் பண்ணி இருக்கிறத வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து இப்படியே வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம சைஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பிஸ்கெட்டு நம்ம பிடிச்ச இது நம்ம ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை பாருங்கள், நான் வந்து நைஃப்பில் வந்து ஒரு ஆறு பிஸ்கெட் இப்படி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு என்ன ஒன்று பாருங்கள், இந்த ஸ்மைல் பண்ணுற மாதிரி பிஸ்கெட் பண்ணியிருக்கேன். இதை பாருங்கள், இது வந்து குழந்தைங்கள்லாம் இதை பார்த்தானாவே அந்த பிஸ்கெட்டை நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இது ஒரு ஷேப் பண்ணி நான் ஸ்மைல் பண்ணுற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இது அப்படியே வந்து நம்ம வந்து ஒரு வானலில் நம்ம ஆயிலை ஊற்றி ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிஸ்கெட்டை இப்போ நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எண்ணெய் வந்து கொஞ்சமாக லைட்டாக தான் ஊற்றிருக்கிறேன். ஒரு வானலில் நம்ம ஊற்றி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம வந்து இந்த பிஸ்கெட்டை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். மெதுவாக போடுங்க. உங்கள் வானலில் எவ்வளோ தூரம் போட முடியுமோ அது வரைக்கும் போடுங்க. ஏன்னா திருப்பி வேற விடணும், அதனால அதுக்கெல்லாம் வாட்டமாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம லைட்டாக வந்து திருப்பி போட்டுருங்க. ஒரு ஃபோக்கு வச்சு அப்படியே திருப்பி போட்டுருங்க. நல்லா வந்து நாலா பக்கமும் நல்லா செவந்துட்ட உடனே நம்ம எடுத்துடலாம். நல்லா செவரணும் நல்லா. இப்போ நல்லா இதாயிடுச்சுங்க, நல்லா செவந்துருச்சு. இதை பாருங்க, பின்னாடி பக்கமும் செவந்திருக்கு. இதை பாருங்க, முன்னாடி பக்கமும் செவந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம். அப்படியே இருங்க, எடுத்துடலாம். இதை பாருங்க, இந்த மாதிரி ஆயிட்ட பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்த பேட்ச் போட்டுக்கலாங்க. ஸ்மைல் பண்ணியிருக்குது இல்லைங்க, அந்த பிஸ்கெட்டை போட்டுடலாம். இது பாருங்க எப்படி நல்லா வேகறா இருப்பாருங்க. ஸ்மைல் பண்ணினே நான் சிரிச்சுக்கிட்டே வேற இருப்பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. குழந்தைங்கெல்லாம் பார்த்தாவே ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுவாங்க வாங்கி வாங்கி. ஏன்னா அவங்களுக்கு இந்த ஸ்மைல் பண்ணியிருக்கிறது பிடிக்கும் இல்லைங்களா. பிஸ்கெட்டு போட்டி போட்டு சாப்பிடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செம்ம சூப்பரான எக்லெஸ் பிஸ்கெட்டு நல்லா சூப்பராக இது ரவையிலேயே ரவை கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம எக்லெஸ் பிஸ்கெட் செஞ்சுருக்கோம். அதாவது மாடல் எப்படி செஞ்சுருக்கேன் பாருங்கள். ஓ இது ஒரு பாதி ஆஃப் பிஸ்கெட் வந்து வந்து நைஃப்பில் கட் பண்ணியிருக்கிறேன். நைஃப்பில் வந்து நான் ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். மிச்சம் ஒரு அஞ்சு பீஸ் வந்து இந்த பாருங்க, நான் வந்து ஸ்மைல் பண்ணுற மாதிரி வந்து பிஸ்கெட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஏதாவது டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு வந்து ஸ்மைல் பண்ணுற மாதிரி பொம்மை இருக்குது பாருங்கள், பொம்மை மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இன்னொன்று வந்து இது பாருங்க, இப்படி செஞ்சுருக்கோம், நைஃப்பில் செஞ்சுருக்கோம். இது பார்க்குறதுக்கு நம்ம பேக்கரியில் இருக்கிற மாதிரியே செய்ய இருக்குது பாருங்கள். இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் பிட்டு இது பிட்டு காட்டட்டுங்களா? அதை இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த பிஸ்கெட்டு நல்லா எவ்வளோ நல்லா இதாக இருக்குது பாருங்கள், நல்லா நல்லா வெந்திருக்குது. இப்போ பாருங்கள், நான் பாருங்கள் பிஸ்கெட் பாருங்கள், இதை பாருங்கள், பிக்கிறதுக்குள்ளே இதாகிடுது பாருங்கள், சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வந்து நான் வந்து வெ இது வெள்ளை சக்கரை போடலை, நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன். அதனால் அதனால தான் வந்து கொஞ்சம் பிளாக்காக இருக்குது. நீங்கள் வெள்ளை சக்கரை போனால் வெள்ளையாக இருக்கும் உங்கள், ஓகேங்களா? இது வந்து நான் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாருக்கும் வந்து நல்லா சாப்பிடலாமே, நல்லா விரும்பி சாப்பிட நல்லா இதை பாருங்கள், சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா நல்லா சாஃப்டாக இருக்குது. அதாவது இது பாருங்கள், இது பாருங்கள், இது பிக்கிறதுக்குள்ளே இதாகுது பாருங்கள் பிஸ்கெட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கும் நீங்களும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay then bye.